சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு மனு கொடுத்தவர்கள் தங்களின் மனுவின் நிலையை அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றன. அவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அது என்னவென்றால், உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை உள்ளிட்ட எந்த சேவைக்கு மனு கொடுத்திருந்தாலும் அந்த மனுவின் நிலையை ஆன்லைனில் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் www.ungaludanstalin.tn.government.in/index.php என்ற வெப்சைட் பக்கத்துக்கு சென்றால் முகப்பு பக்கத்திலேயே நியூ முகாம்களின் விவரம் அறிய, தங்களின் மனுவின் நிலையை அறிய என்ற ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் தங்களின் மனுவின் நிலையை அறிய என்ற ஆப்ஷனை கிளிக் செய்தால் www.cmhelpline.tnega.org/portal/en/home என்ற முதலமைச்சரின் முகவரி என்ற பக்கத்திற்கு உங்களை அழைத்து செல்லும். அந்த பக்கத்தில் சைன் அப் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்து பெயர், மொபைல் எண் உள்ளிட்ட தகவல்களை கொடுத்து உங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அங்கே track grievance, file a grievance என்ற ஆப்ஷன்கள் ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். ட்ராக் கிரிவன்ஸ் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்தால் புதிதாக வரும் பக்கத்தில் நீங்கள் பதிவு செய்த மொபைல் எண்ணை உள்ளிட்டு லாகின் செய்து நீங்கள் கொடுத்த விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்ளலாம். உங்களின் மனுக்கள் என்ன நிலையில் இருக்கிறது, ஏற்று கொள்ளப்பட்டுள்ளதா, பரிசீலனையில் இருக்கிறதா என்ற விவரத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அந்த வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்தவர்கள் தங்களின் மனுக்களின் நிலையை மேலே குறிப்பிட்ட உள்ள வழிமுறையின் அடிப்படையில் எளிதாக அறிந்து கொள்ளலாம். ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் ஈஸியாக லாகின் செய்யலாம். முதல் முறையாக செயல்பவர்கள் பதிவு செய்த பிறகே உங்களின் மனுக்களின் நிலையை அறிந்து கொள்ள முடியும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வருகிற நாட்களில் உங்களுக்காக புதிய புதிய அப்டேட்ஸ்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்த செய்தி என்னவென்றால், ஜிஎஸ்டி வரி குறைப்பு. பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்களை வாங்க போறீங்களா? அப்போ இதை நோட் பண்ணுங்க. அதாவது சரக்கு மற்றும் சேவை வரியின் ஜிஎஸ்டி புதிய விகிதங்கள் அமலுக்கு வரும் நிலையில், பேக்கேஜ் பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கான விதிமுறைகளை மத்திய நுகர்வோர் விவகார அமைச்சகம் வளர்த்தியுள்ளது. இது நிறுவனங்களின் சுமையை குறைக்கும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நுகர்வோர் விவகாரத்துறை வெளியிட்ட அறிவிப்பின்படி, மாற்றப்பட்ட விலை ஸ்டிக்கர்களை தாமாக முன்வந்து பயன்படுத்த நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது உற்பத்தியாளர்கள் புதிய விலைக்கான ஸ்டிக்கர்களை பேக்கேஜில் ஒட்டிக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. மேலும் உற்பத்தியாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் திருத்தப்பட்ட வெளியிட வேண்டும் என்ற திருத்தப்பட்ட விலைகளை இரண்டு செய்தித்தாள்களில் வெளியிட வேண்டும் என்ற கட்டாயமும் நீக்கப்பட்டுள்ளது. இதனால் விலை திருத்தங்களுக்கு மாறுவதற்கான எளிய நடைமுறைகளை கோரி பல்வேறு தொழில் மற்றும் வர்த்தக சங்கங்கள் அளித்த மனுக்களின் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இதனால் திருத்தப்பட்ட ஜிஎஸ்டி விகிதங்கள் செப்டம்பர் 22 முதல் அமலுக்கு வர உள்ளது. வியாழக்கிழமை வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி, உற்பத்தியாளர்கள், பேக்கர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் செப்டம்பர் 22, 2025க்கு முன் தயாரிக்கப்பட்ட விற்கப்படாத பேக்கேஜ் பொருட்களில் திருத்தப்பட்ட விலை ஸ்டிக்கர்களை தாமாக முன்வந்து ஒட்டலாம். இந்த சலுகை அவர்களிடமோ அல்லது அவர்களின் பிரதிநிதிகளையோ உள்ள இருப்பு பொருட்களுக்கும் பொருந்தும். ஆனால் அசல் விலை அறிவிப்பு தெளிவாக தெரிய வேண்டும். இருப்பினும் இத்தகைய திருத்தப்பட்ட ஸ்டிக்கர்களை ஒட்டுவது கட்டாயமில்லை என்று அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த முடிவு நிறுவனங்களுமே விடப்பட்டுள்ளது. அதேபோல் திருத்தப்பட்ட விலைகளை இரண்டு செய்தித்தாள்களில் வெளியிடும் தேவையும் நீக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக மொத்த வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் மற்றும் பிற பங்குதாரர்களுக்கு சுற்றறிக்கைகளை மூலம் புதிய விலைகளை தெரிவிக்க வேண்டும் என்று நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் வேகமாக நகரும் நுகர்வோர் பொருட்கள் FMCG தயாரிப்பாளர்கள் பழைய பேக்கேஜ் பொருட்களை பயன்படுத்துவது குறித்து கவலை தெரிவித்திருந்தன. இந்த GST விகித திருத்தத்திற்கு முன் அச்சிடப்பட்ட பழைய அதிகபட்ச சில்லறை விலையானது MRP கொண்ட பேக்கேஜிங் அல்லது உரைகளை பயன்படுத்தி மார்ச் 31, 2026 வரை அல்லது இருப்பு தீரும் வரை, எது முன்னரோ அதுவரை பயன்படுத்தலாம் என்று அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனால் சரியான திருத்தப்பட்ட MRP ஸ்டிக்கர்கள், முத்திரையிடுதல் அல்லது ஆன்லைன் அச்சிடுதல் மூலம் பேக்கேஜ் ஏதாவது ஒரு இடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று நிறுவனங்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான நிறுவனங்கள் தினசரி நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான ஸ்டாக் கீப்பிங் யூனிட்களை கையாள்கின்றன. இதனால் இந்த அறிவிப்பானது தொழில்துறைக்கு ஒரு சாதகமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. பல நுகர்வோர் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் சரக்கு மற்றும் சேவை வரி இந்த GST விகித குறைப்புகளின் முழு பலனையும் செப்டம்பர் 22 முதல் நுகர்வோருக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பால் பொருட்கள் உற்பத்தி நிறுவனமான ஜாம்கள், பன்னீர் வரை முதல் இந்த பிராண்டுகள் உறைந்த பொருட்கள் வரை தங்கள் தயாரிப்புகளின் விலைகளை குறைப்பதாக அறிவித்தது. இதன்படி 200 கிராம் பன்னீர் பாக்கெட் விலை 95இல் இருந்து 92ஆக குறையும். 400 கிராம் பன்னீரில் விலை 180இலிருந்து 174ஆக குறையும். முன்பு 5% GST விதிக்கப்பட்ட பேக்கேஜ் செய்யப்பட்ட பன்னீர் இப்போது GSTயில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. இதனால் ஐஸ்கிரீம்களுக்கு முன்பு 18% GST விதிக்கப்பட்டது. இப்போது அது 5% வரம்புக்குள் வரும். 10ஆக இருந்த சாக்லேட் பார், வெண்ணிலா கப்புகள், ஐஸ்கெட்டுகள் 9ஆக குறையும். 10 மில்லி பட்டர்ஸ்காட்ச் கோன்களின் விலை 35இல் இருந்து 30ஆகவும், 180 மில்லி கசாட்டா பாக்கெட்கள் 70இலிருந்து 60ஆகவும் குறையும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.